lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் சில விடயங்கள் குறித்து ஆராயும் lankasri நிதி எப்படிக்கு அரசியல். இலங்கையில கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே மிக அதிகமாக பேசப்படுறது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதும் அவர் தற்போது உடல்நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு அவருக்கான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுற விடயமும் தான் தற்போது அதிகமாக பேசப்படுது. இந்த நிலையில தான் ரணில் விக்ரமசிங்க நாளைக்கு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய நிலையில இருக்கிறாரு. முன்னாள் ஜனாதிபதி அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக, அரசு நிதியை வீணடிச்சதாக சொல்லி கடந்த வெள்ளிக்கிழமை சிஐடியினரால கைது செய்யப்பட்டாரு. அதுக்கு பிறகு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருபத்தி ஆறாம் திகதி வரைக்கும், அதாவது நாளை வரைக்கும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில தான் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அடுத்து மறுதினமே சனிக்கிழமையே கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கொழும்பு தேசிய வைத்தியசாலையோட பிரதிபலிப்பாளரான ருக்ஷான் பெல்லன தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை ஓரளவு சீராக இருப்பதாகவும், இருந்தாலுமே அவரால் நீதிமன்றத்தில முன்னிலையாக முடியாத நிலை இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தார். இருந்தாலுமே கூட இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான ரஞ்சித் மத்தும பண்டார எதிர்கட்சிகள் அனைவருமே கூடி எடுத்த தீர்மானத்தின்படி ஒருவேளை நாளைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்துல முன்னிலையாகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இந்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைது நடவடிக்கையானது அனுர அரசாங்கத்துடைய அரசியல் பழிவாங்கல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை சேர்ந்த பலருமே முன் வச்சுட்டு வராங்க. இருந்தாலுமே இந்த குற்றச்சாட்டுகளை அனுர அரசாங்க தரப்புல இருக்கிறவங்க மறுத்திருக்கிறாங்க. இலங்கையினுடைய நீதித்துறை சுயாதீனமா இயங்குது, அதில் அரசியல் தலையீடு இல்லை, சட்டம் என்றது எல்லோருக்குமே பொதுவானது, நீதிமன்ற நடவடிக்கைகள்ல நாங்க தலையிட போறதில்லை, இது அரசியல் பழிவாங்கலும் இல்ல, ரணில் விக்ரமசிங்க செய்த தவறுக்கான ஒரு பிரதிபலனை தான் அவர் அனுபவிக்கிறாருன்ற மாதிரி அரச தரப்புல இருந்து பலருமே சொல்லியிருந்தாங்க. இது இப்படி இருக்கும் பொழுதுதான் நேற்று யாழ்ப்பாணத்துல வச்சு கருத்து தெரிவித்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட சம்பவத்துல இருந்து பட்டலந்த வதை முகாம் முதற்கொண்டு கருப்பு ஜூலை வரை அரசாங்கத்துல அங்கம் வகிச்ச ஒருவராயிருந்த ரணில் விக்ரமசிங்க நாற்பது வருடங்களுக்கு முன்னரே கைது செய்யப்பட்டிருக்க வேண்டிய ஒரு குற்றவாளி அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருந்தார். அவர் சொல்லிய இந்த விடயங்களுக்கு பிறகு இது நிச்சயமாகவே ஒரு அரசியல் பழிவாங்கல் தான் அப்படின்ற கருத்து எதிர்கட்சிகளுக்கு மத்தியில வலு பெற்றிருக்கு. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுடைய இந்த கருத்தை அஜித் பி பெரேரா, நாடாளுமன்ற உறுப்பினரான அஜித் பி பெரேரா கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாரு. அப்படியாக இருந்தா ரணில் விக்ரமசிங்க தற்போது நடைபெற்ற குற்றச்செயல்களுக்காக கைது செய்யப்படல, நாற்பது வருடங்களுக்கு முன்னர் நடந்த குற்றங்களுக்காக தான் இப்போ ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறாரு. இவ்வாறான நிலையில தான் அரசு சொத்துக்களை வீணடிச்சா, முறைகேடாக பயன்படுத்தினால் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஒருவருக்கு இருபது வருடங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும்னு ஜனாதிபதி சட்டத்தரணி you are த சில்வா தெரிவிச்சிருக்கிறார். அந்த குற்றத்தினுடைய தன்மையை பொறுத்தும் நீதிமன்றத்துல அதற்காக நிரூபிக்கப்படுகிற வாதங்களை பொறுத்தும் அந்த தண்டனை வழங்கப்பட முடியும்னு ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவிச்சிருக்க இந்த விடயம் தற்போது அரசியல் பரப்புல அதிகமா பேசப்பட்டு வருது. குறிப்பா ஆளும் கட்சி எம்பிக்கள், ஆளும் கட்சி சார்ந்த ஒரு சிலர் இது தொடர்பான கருத்துக்களை எதிர்வரும் சில நாட்கள்ல வெளியிட முடியும் என்ற எதிர்பார்ப்புமே காணப்படுது. இவ்வாறான நிலையதான் நாளைய தினம் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட போகிற ரணில் விக்ரமசிங்கவுக்கு அடுத்த கட்ட நிலை என்ன, பிணை வழங்கப்படுமா, விளக்கமறியல் நீடிக்கப்படுமா, தண்டனை அறிவிக்கப்படுமா அப்படின்ற சில விஷயங்கள் பொதுமக்கள் இடத்துல பொது வழியில முணுமுணுக்கப்படுது. அதே சமயம் இலங்கையில உயர் பதவிகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள், அவருக்கு எதிரான தண்டனை நடவடிக்கைகள் அரசியல் ரீதியானதாகத்தான் தீர்மானிக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே சமயம் ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதும் கூட அரசியல் ரீதியானதுதான் அப்படின்ற விஷயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆலயங்கள்ல அவருக்கு ஆசி வேண்டி அவரது உடல்நிலை சீக்கிரமாகவே முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக ஆசி வேண்டி பல்வேறு ஆலயங்கள்லையும் விகாரைகளையும் பூஜை வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. இவ்வாறான நிலையில தான் நேற்று கொள்ளுப்பட்டியில இருக்கக்கூடிய விகாரையில ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரமுகர்களான வஜ்ரா அபேவர்தன, சாகல ரத்நாயக்க, ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள், ரணில் ஆதரவாளர்கள்னு நிறைய பேர் ஒன்றிணைஞ்சு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி பூஜை வழிபாடுகள்ல ஈடுபட்டிருந்தாங்க. அதே சமயம் நிட்டம்புவ பகுதியில ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடிகளை கட்டி போராட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்ச ஒரு குழுவினரை போலீசார் தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சமூக ஊடகங்கள் வாயிலாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிச்சு ஒரு முறைப்பாடும் இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நகர்வுகள் ஒரு புறம் இருக்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதினையும் அவருக்கு வழங்கப்பட்ட உத்தரவுகளையும் சட்ட ரீதியான உத்தரவுகளையும் யாராவது விமர்சிச்சால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும் ஆளும் தரப்பிலிருந்து எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜயதிஸ்ஸ உள்ளிட்ட பலருமே இது தொடர்பான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. அதே சமயம் மக்கள் விடுதலை முன்னணியுடைய பொதுச் செயலாளரான டில்வின் சில்வா ரணிலுக்கு ஆதரவாக யாரேனும் பேரணி நடத்தினால், ரணிலின் கைதுக்கு எதிராக யாரேனும் பேரணி நடத்தினால் அது தொடர்பான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு ஆளும் தரப்பு தயங்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பகிரங்கமா சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இப்படியான நிலையில தான் கடந்த இரண்டு நாட்களாகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுறதுக்காக சுக நலன்களை விசாரிக்கிறதாக இலங்கை அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு படையெடுத்து வராங்க. இப்படி இருக்கும் பொழுதுதான் இன்று மதியம் ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி இருந்தது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய பாரியாரான மைத்ரி விக்ரமசிங்கவுடன் இணைந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுறதுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். சுகநலன்களை விசாரித்தார். அங்கு அவர் இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட காலத்தை செலவிட்டதாக ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. சிங்கள ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இருந்தாலுமே கூட அந்த செய்தி பிரசுரமாக கிட்டத்தட்ட மூன்று மணித்தியால கால பகுதிக்கு இடையிலேயே பிரதமர் தரப்புல இருந்து அதை நிராகரிச்சு ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த ஊடகம் தவறான போலியான செய்தியை வெளியிட்டிருந்ததாகவும் தான் ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுறதுக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு செல்லவில்லை அப்படின்னும் பிரதமர் தரப்புல இருந்து மறுப்பறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. ஏற்கனவே ஆளும் தரப்புகளை தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை முன்னணி அப்படின்னு இரு பிரிவினருக்குள்ள உள்ளக முரண்பாடுகள் எழுந்திருக்கிறதா குற்றச்சாட்டுகள் பொது வழியில அதிகமா பேசப்பட்டு வரும் நிலையில தான் இப்படி ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய செய்தியும் வெளியாக இருக்கு. இது எவ்வாறான தாக்கங்களை செலுத்தும், எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதே சமயம் நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்படுவாரா, அப்படி முன்னிலைப்படுத்தப்பட மாட்டாரா, அவருடைய உடல் நிலையினுடைய தற்போதைய நிலவரம் என்ற அதோடு மட்டுமில்லாமல் நாளைக்கு கொழும்பை நோக்கி பலர் படையெடுத்து வரப்போறதாகவும் ரணில் ஆதரவாளர்கள் படையெடுத்து வரப்போறதாகவும் போராட்டம் நடத்தப்பட போறதாகவும் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் மூலம் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட போகின்றன அப்படின்ற எதிர்பார்ப்பு இலங்கை மக்கள் கிட்ட அதிகமா இருக்கு. அதே சமயம் முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, இன்று நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்புக்கு பிறகு வெளியில வந்திருக்கக்கூடிய வஜ்ர அபேவர்தன, ஐக்கிய தேசிய கட்சியோட இளைய தவிசாளரான வஜ்ர அபேவர்தன கிட்ட முக்கியமான ஒரு விடயம் கேட்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினராக ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் நாட்கள்ல நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிப்பாரா? அப்படி அவர் பிரவேசிக்கிறதாக இருந்தா உங்களுடைய வாய்ப்புகளை நீங்க விட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இருந்தாலுமே அதற்குரிய பதில சொல்லாம அந்த இடத்தை விட்டு வஜிர அபேவர்தன நகர்ந்து சென்றிருந்தாரு. இது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தற்போது எழுந்திருக்கு. கிட்டத்தட்ட கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்த ரணில் விக்ரமசிங்க அதற்கு பிறகு தன்னுடைய கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை கொண்டுதான் அதற்கு பிறகு நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து பிரதமராகி அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து பிரதமராகி பின்னர் நாட்டினுடைய ஜனாதிபதியாகவும் இருந்தார். இதே போன்றது ஒரு சூழல் ஏற்படுத்தப்படுமா? இப்போதும் கூட அடுத்த கட்ட நகர்வா அவர் நாடாளுமன்றத்திற்குள் வருவாரா? செயற்பாட்டு அரசியல்ல தீவிரமா ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவாரா அப்படின்றதுதான் இனிவரும் நாட்கள்ல பிரதானமா பேச பொருளா காணப்பட போகுது. இது போன்று மற்றும் ஒரு அரசியல் சார்கல நிலவரத்துடன் சந்திப்போம். இது lankasri இணைப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பெர்னட்.